Operation Sindoor 2.0 அல்லது வேறு எந்த போராக இருந்தாலும் ஆபரேஷன் சிந்தூரில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திகளை மீண்டும் பயன்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாக ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி தெரிவித்துள்ளார். தில்லியில் நடந்த பாதுகாப்பு மாநாட்டில் பேசிய அவர் 2019ஆம் ஆண்டு முதல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக மட்டும் 2.1 லட்சம் கோடியை இந்திய ராணுவம் முதலீடு செய்துள்ளதாக கூறினார். நடப்பாண்டுக்கான UPSC முதன்மை தேர்வு முடிவுகள் இணையத்தில் இன்று வெளியிடப்பட்டன. கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற UPSC தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் தேர்ச்சி விகிதம் 13.97% அதிகரித்துள்ளது. இந்த தேர்வில் தமிழ்நாட்டில் இருந்து தேர்வு எழுதியவர்களில் 155 பேர் UPSC பிரதான தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு 136 பேர் தேர்ச்சி பெற்றிருந்த நிலையில் இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே UPSC தேர்வு முடிவுகளை upsc.gov.in என்ற இணையதள முகவரியில் பார்த்துக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக நிமோனியா தினத்தன்று ஒவ்வொரு குழந்தையையும் நிமோனியாவிலிருந்து பாதுகாப்பதற்கான மத்திய அரசின் உறுதிப்பாட்டை மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜெகத் பிரகாஷ் நட்டா இன்று மீண்டும் உறுதிப்படுத்தினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் வலுவான சுகாதார அமைப்புகள் மற்றும் சமூக விழிப்புணர்வு மூலம் குழந்தை பருவ நிமோனியாவை குறைப்பதற்கான முயற்சியை அரசு தொடங்கியுள்ளதாக நட்டா தெரிவித்தார். தில்லி கார் வெடிப்பு குறித்து விசாரிக்க தேசிய புலனாய்வு முகமை 10 பேர் கொண்ட சிறப்பு குழுவை அமைத்துள்ளது. தில்லி செங்கோட்டை அருகே கடந்த திங்கட்கிழமை மாலை கார் வெடித்து சிதறியதில் 12 பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் சட்டவிரோத செயல்கள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தில்லி கார் குண்டுவெடிப்பு குறித்து விசாரிக்க தேசிய புலனாய்வு முகமை 10 பேர் கொண்ட சிறப்பு குழுவை அமைத்துள்ளது. NIA DG Vijay Sakhare தலைமையிலான இந்த குழுவில் IG, 2 DIGக்கள், 3 SPக்கள் மற்றும் DSP நிலை அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளனர். முழு நேர DGP இல்லாத காவல்துறை மீது குற்றவாளிகளுக்கு எப்படி பயம் வரும் என கேள்வி எழுப்பியுள்ள அதிமுக தமிழ்நாட்டில் நிரந்தர DGP இல்லாததால் குற்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக விமர்சித்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் சென்னையில் உள்ள காவல்துறை DGP அலுவலகத்தின் அருகே கொள்ளை சம்பவம் நடைபெற்றுள்ளதாக வரும் செய்திகள் மிகவும் கவலையளிப்பதாக கூறப்பட்டுள்ளது. கோவையில் பெண் ஒருவரிடம் நகை பணம் கொள்ளையடித்த வழக்கில் காவல்துறை DSPயின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. திமுக ஆட்சியில் காவல்துறை எந்த லட்சணத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுவே சாட்சி என அதிமுக குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் முழு நேர DGP இல்லாத காவல்துறை மீது எப்படி குற்றவாளிகளுக்கு பயம் வரும் என அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே போலீஸ் வாகனம் மோதியதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் உயிரிழந்தனர். சிட்டப்பட்டியை சேர்ந்த பிரசாத் தனது குடும்பத்தினருடன் தனது உறவினர் வீட்டுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். பின்னர் ஊருக்கு திரும்பும் வழியில் மற்றொரு உறவினரையும் அவரது இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக் கொண்டு சென்றார். அப்போது எதிரே அதிவேகமாக வந்த காவல்துறை வாகனம் இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பிரசாத் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் அவரது மனைவி மற்றும் மகன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்த நிலையில் அந்த உறவினர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் போலீஸ் வாகனத்தை இயக்கிய ஓட்டுநரை கைது செய்ய வலியுறுத்தி பிரசாத்தின் உடலை வாங்க மறுத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
திருச்சியில் உள்ள அமைச்சர்களின் இல்லங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது வதந்தி என்று தெரிய வந்துள்ளது. திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்திற்கு வந்த மின் அஞ்சலில் திருச்சியில் உள்ள நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru மற்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷின் இல்லங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த வெடிகுண்டு நிபுணர்கள் 2 அமைச்சர்களின் வீடுகளிலும் சோதனை மேற்கொண்டனர். அதில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது வதந்தி என தெரிய வந்தது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட 3% குறைவாகவே பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை 15% குறைவாக பெய்துள்ளது. இயல்பான நிலையில் 447.9 மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இன்று வரை 380.3 மில்லிமீட்டர் மழை மட்டுமே பொழிந்துள்ளது.